வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் ஆராயிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே அமளி துமளி ஏற்பட்டிருந்தது. கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையிலான வாதம் மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விடயத்தை வந்து மிக தெளிவாக சொல்லியிருந்தார் என்று சொல்லி சொன்னால், இந்த அரசாங்கம் தனக்கு எதிராக செயற்பட்டு வருவதாகவும் தன் மீது வீண் பழிகளை சுமத்துவதாகவும், அதே நேரத்திலே கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் மீதே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன், தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழனும், யாழ்ப்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சில நேரம் யோசிக்கலாம், தான் சண்டித்தனம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று. 44,000 போராளிகளை உயிர் கொடுத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் நின்ற என்ன உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம். விடயத்துக்கு வருகிறேன். தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன், எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். விடுதலை செய்யவில்லை. முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போகிறது. அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே 3000 வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள். யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? அது உங்களுடைய மூன்று கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள். எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் மூன்று கத்தரி தோட்ட கும்பரைன பம்பையோடு சொல்வார்கள், சிங்களத்திலும் சொல்லுகிறேன். மூன்று கத்தரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை. நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை, நிலப்படை, கரும்புலிப்படை, இதுவும் போய் ஆகாயப்படை என்று வைத்திருந்ததுதான் தமிழீழம்.
இதே நேரத்திலே கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் அர்ச்சுனாவிற்கு பயந்திருக்கிறார் அல்லது பயந்தவர் என்கின்ற ரீதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்ததையும் இந்த இடத்திலே மிக முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
எங்களுடைய அமைச்சர் தமிழ் கதைக்க தெரியுமான்னு கேட்டால் பெரிய ஒரு கேள்விக்குறி. தமிழிலே உரையாற்றவும் தெரியாது. அவரை எள்ளி நகையாடுவது என்னுடைய நோக்கம் அல்ல. தேவையில்லாமல் சிங்கத்தின் குகைக்குள் விரலை விட்டு பார்த்திருக்கிறார். நான் ஈழத்தில் பிறந்தவன், அதை அவருக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
அவரிடம் கோல் பண்ணி சொல்லியிருந்தேன், மதிப்புக்குரிய சந்திரசேகர் அமைச்சர் அவர்களே தயவு செய்து உள்ளுக்கு வாருங்கள் என்று சொல்லியிருந்தேன், வரவில்லை. அதன் பிறகு முகப்புத்தகத்தில் போட்டு பார்த்தேன், முடிஞ்சு வாருங்கள் என்று வரவில்லை. ஏனென்றால் நான் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக இருந்தவன். ஆனால் திட்டமிட்ட ரீதியில அரசாங்கம் செய்கிற எங்கள்ட தமிழின ஒடுக்குமுறை மட்டுமல்ல, எங்களுடைய தையிட்டி விகாரையை இடிக்க வேண்டாம் என்று தான் நான் சொன்னேன் அழிய, அந்த இருக்கிற 1 ஏக்கர் காணியை வைத்துவிட்டு மிச்சம் முழுக்க பொதுமக்களிடம் அடுத்த நாளே கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அது மட்டுமல்ல, திரும்பவும் சொல்கிறேன், தேசிய மக்கள் சக்திக்கு ஒரே ஒரு வழி இருக்குது, என்னை சுடுவது. அதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை. என் உயிர் போனால் அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் மட்டும்தான். ஆனால் உயிர் போவதற்காக பயந்தவன் அல்ல, உயிரை கொண்டு போய் ஒரு நிமிடத்திலே ஆகுதியாக்கிய தமிழர் வரலாறுல பிறந்தவன் நான். உங்களுக்கு எப்படி வசதி சந்திரசேகரன்னா, எனக்கு அதே வழியில வசதி.
இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்று, யாழ்ப்பாணத்திலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும் வல்வெட்டுத்துறை மற்றும் சாவகச்சேரிக்கு சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து தற்போதைய நிலவரங்கள் தொடர்பாக குறிப்பாக மக்களுடைய அபிவிருத்தி சார் விடயங்களை பேசியதாக கூட ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே அது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், ஜனாதிபதி அவர்கள் மக்களுடைய தேவை கருதி யாழ்ப்பாணம் போகல, ஆனால் தன்னுடைய தேவை கருதி தன்னுடைய கட்சியினுடைய தேவை கருதி தான் அவர் யாழ்ப்பாணம் சென்றிருந்தார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தியை பலப்படுத்துகின்ற தேவைகளுக்குத்தான் அவர் சென்றிருப்பதாகவும், அதிலும் குறிப்பாக எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே தங்களுடைய கட்சிக்கு வாக்கு வங்கியை யாழ்ப்பாணத்திலே சேகரிப்பதற்காகத்தான் ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்று மக்களை சந்தித்திருந்தார். அதேத்திலே அங்கு பல விடயமான கருத்துக்களை கூட அவர் தெரியப்படுத்தியதா அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த இடத்துல வந்து அவர் பல குற்றச்சாட்டுக்களை வந்து முன் வச்சிருந்தார். அதுல என்ன விஷயம் என்று சொல்லி சொன்னால், கடந்த கால அரசாங்கம் எப்படி செயற்பட்டது, தன்னுடைய அரசாங்கம் எப்படி செயற்பட்டு கொண்டிருக்கிறது, அதேத்திலே எதிர்வரும் காலங்களிலே அந்த அரசாங்கம் எப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபடும் என்கின்ற விதமாக எல்லாம் ஜனாதிபதி அவர்களுடைய உரை அமைந்திருந்தது. இவை அத்தனையும் தங்களுடைய தேர்தல் நலன் சார்ந்த விஷயங்கள் என்றதை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருந்தார்.
எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும், டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படுகின்ற ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய், அது மட்டுமல்ல, உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவாச்சேரியிலும், உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவாச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை யாழ்ப்பாணத்து மண் இப்போது செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெரிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி, நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன், என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக 23ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்காக 29ஆம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணி நீங்கள் என்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீர்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
இதுக்குரிய பதிலை அடுத்தடுத்த கிழமைகளில் நான் சொல்லுகிறேன்.
அர்ச்சுனா அவர்கள் இப்படி சொல்லுகின்ற நேரத்தில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வந்து கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் அர்ச்சுனா அவர்கள் மீது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது சீறிப்பாய்ந்து அவர் பலவிதமான கருத்துக்களை தெரிவிப்பதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருக்கேன். முழு மரியாதையோடு தான் நான் இதை சொல்லலான்னு இருக்கேன். கௌரவ டிவி சாணக் அவர்கள் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிச்சாரு. ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் குரோமியம் வந்து 10 mgல இருக்க வேண்டியது 14 mgல இருக்குன்னு. அதுக்கு வந்து கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் வந்து நான் இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன். கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லியிருந்தாரு, நான் திருப்பி அதுக்கு பதில் சொல்றேன், அதை நாங்க ஏத்துக்கிறோம். நீங்க வந்து மறுபடியும் இங்க வந்துட்டு இல்ல பாட்டேன் பூட்டேன்
ගරු රාමලිංග චන්ද්‍රසේකර ඇමතිතුමා.
இல்ல, நான் உறுப்பினர் அவர்களே,
தோட்ட மக்களுக்கு நீங்க லைன்
இல்ல உறுப்பினர் அவர்களே, தோட்ட மக்களை பத்தி இனிமேல் நீங்க தோட்ட மக்களை பத்தி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை, சரியா? அதனால வெரி சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க. நான் உங்களோட வாக்குவாதத்துக்கு இந்த இடத்துக்கு வர இல்லை. நானும் அதை தான் சொன்னேன். நான் கேட்டா அவ்வாறான பிரீமியம் இருக்குமாக இருந்தா அதன் ஊடாக அது உண்மையாக இருக்கும்போது அது உண்மையை நாங்கள் சொல்றதுக்கும் தயார். அதே நேரத்தில் அது அவ்வாறான ஒரு பீதியை எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை தான் சுட்டி காட்டினேனே தவிர வெறுமனே சும்மா சும்மா இதுகளை பத்தி நான் சொல்றதுக்கு வரல. அதனால வேண்டி நீங்க இதை பத்தி அலட்டி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தோட்ட தொழிலாளர்களை பத்தி பார்க்கறதுக்கு நாங்க இருக்கிறோம். ஏண்டா தோட்ட தொழிலாளர் அன்றைக்கு உங்களை கை கழுவி விட்டுருக்காங்க. ஏன்னா எங்க தோட்ட தொழில்துறை, ஏன்னா தோட்ட தொழில்துறை அமைச்சர் இருக்கிறார் இன்றைக்கு சமந்த வித்யாரத்ன அவர்கள் அந்த வேலையை நல்ல முறையில பார்த்து கொண்டு செல்லுகின்றார். அப்ப அதனால வேண்டி அது சம்பந்தமாக நீங்கள் வெறுமனே அலட்டி கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் ஏன் அப்ப இந்த சட்ட மூலம் என்பது மிகவும் முக்கியமான சட்ட மூலம். இந்த சட்ட மூலத்தின் மூலமாக எங்களுடைய புலமை சொத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் அவைகளை மேம்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கு விசேடமாக இன்றைக்கு இந்த புலமை சொத்துக்கள் உள்ளடங்கப்படாத அல்லது மக்களால் பார்வைக்கு உள்ளாக்கப்படாத பல்வேறு பொருட்கள் இருக்கின்றது. அவைகளும் எங்களுடைய சொத்துக்களாக மாற்றிக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு அதை போன்று இன்றைக்கு இந்த இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களை பார்த்து கோழி மாதிரி கொக்கரிக்கின்ற பல்வேறு ஆட்களும் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் நான் அண்மையில் எங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள், வல்வெட்டித்துறையில் இருக்கின்ற மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்றார்கள். வரவேற்று அவர்களோடு உரையாடினார்கள், கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுகின்ற போது அர்ஜுனா என்னவெண்டா, சரியா, நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறது புரிஞ்சு கொண்டு கதைங்க, சரியா? நீங்க சும்மா இந்த இல்ல ஒன்று மறந்துடாங்க, சரியா?
ඔබතුමාගේ කාලය අවසන්.
நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பத்தாது. ப்ளீஸ், சரியா? அதனால வேண்டி உங்களோட இதை நீங்க கவனமா தக்க வச்சு கொள்ளுங்க, சரியா? நீங்க நடந்து கொண்டிருக்கோம், எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பேஸ்புக்ல போட்டுக்கொண்டு லைவா இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும், சரியா?
ගරු ඇමතිතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසන් වෙනවා.
அதனால் ப்ளீஸ், சரியா? அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த விளையாட்டுகளுக்கு நாங்க இனி இது இப்போ உங்களுக்கு நீங்க சந்தர்ப்பம் ஐயா, உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் தான் கேளுங்க.
ගරු ඇමතිතුමා කාලය අවසන්.
சஜித் பிரேமதாஸ் அவரை கேட்டு உங்களோட சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு டைமை பெற்றுக்கொண்டு பேசுங்கள். அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்கட்சியில கிடைக்க வேண்டிய டைமை கேட்டு பெற்றுக்கொள்றதுக்கு முடியல.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා, ඇමතිතුමා
உங்களுக்கு டைம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது, உங்களுக்கு எதிர்கட்சி இருக்குது.
අවසන් කරන්න. ගරු වේලුස්වාමී රාධකෘෂ්ණන්.
இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய உயிர் எந்த நேரத்திலும் போகலாம், ஆனால் உயிருக்கு பயந்தவன் நான் இல்ல, நான் வந்து தமிழனாக இருக்கின்றேன். இந்த தமிழர்கள் வந்து எதற்குமே அஞ்ச மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள். நாங்கள் வீர வரலாற்றிலே பிறந்த பரம்பரையாக இருக்கின்றோம். ஆகவே என்னுடைய உயிருக்கு ஏதாவது ஏற்படுமாக இருந்தால் அதற்கு பொறுப்பானவர்கள் இந்த அரசாங்கம் தான் என்கின்ற விடயத்தை வந்து அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்டதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.